பல்லடத்துலேருந்து உடம்பேட்டை போகிற வழியில் வந்து வந்து பார்த்திங்கன்னா புலவாடி பிரிவுக்கு ரொம்ப பக்கத்தில் ஒரு எட்டரை ஏக்கரை லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதை பார்க்கலான்னு பார்க்குற இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு முதல் டைம் வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க ஸோ இன்றைக்கி பார்க்கக்கூடிய லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜ் தொட்ட மாதிரி ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா ஊரடி பூமின்னு சொல்லுவாங்க தார் இருந்து அப்படியே இறங்கினீங்கன்னா காட்டுக்குள்ளே போயிடலாம் இதுதான் பாருங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அறுநூற்றம்பது ஏரியில் போர் போட்டிருக்கிறாங்க நல்ல தண்ணி நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாங்க எல்லா மரமே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு பாலை தள்ளி இனி எல்லாமே ஈல்டு வரக்கூடிய ஸ்டேஜில் இருக்குதுங்க உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு எல்லாமே கரெக்டாக ஒரே மாதிரி இடைவெளி விட்டு போட்டுருக்குறாங்க கிணத்துல தண்ணி எந்தளவுக்கு மேலே வளர்க்குனு பாருங்க கிணறுங்க இது அதே மாதிரி போரில் வந்து சப்பில் எப்படி தண்ணி விழுந்துட்டுருக்குனு பாருங்க நிற்காமல் எப்போயுமே இந்த தண்ணி விழுந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு ஒன்றரை இன்ச்சு தண்ணி வந்து கேரண்டி டோட்டல் ஏரியா எட்டரை ஏக்கரு உங்களுக்கு அஞ்சு ஏக்கர் வேணாலும் பிரித்து கொடுப்பாங்க ஜூம் பண்ணி காட்டுறோம் பாருங்கள் அதான் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஊர் ஊருக்கு ரொம்பவே நியரஸ்ட்டாக வந்துடும் பக்கத்துல எல்லாமே மல்பேரி போட்டிருக்கிறாங்க வாட்டர் சோர்ஸ் நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த விவசாயம் பண்ண முடியும் பக்கத்துலேயே பாருங்கள் நியர்பெயிலே டவர் அதே மாதிரி வந்து டைமண்ட் ஃபென்சிங் கம்ப்ளீட்டாக இந்த எட்டரை ஏக்கருக்குமே வந்துட்டு டைமண்ட் ஃபென்சிங் நீட்டாக போட்டு வச்சுருக்காங்க உள்ளேயே வந்து போனால் தங்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன அளவான ஒரு வீடு நல்ல லேண்டுங்க கரெக்டாக பல்லடம் மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் வந்தால் போதும் கட்டரோட பேசிங்கனால் இந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆயிருக்குது உள்ளே வாழையெல்லாம் கொஞ்சம் வச்சுருக்கிறாங்க பக்கத்தில் இருக்கிற ம தோப்பு வாருங்க காப்பு எந்தளவுக்கு இருக்குது அருமையான காப்புங்க இந்த லேண்டு வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை உங்களுக்கு ஐம்பது லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க கண்டிப்பாக வந்து விலை வந்து நம்ம நேரில் பேசிங்களா தோப்பை வந்து பாருங்கள் உங்களுக்கு பூமிக்குள்ளே எல்லா பக்கமும் போய் வர்றதுக்கு வந்து நீட்டாக தடம் போட்டு வச்சுட்டாங்க நீங்கள் கார்லையே வந்து பார்த்தீங்கன்னா தோப்பையே ரவுண்ட் அடிச்சு அந்த அந்தளவுக்கு நீட்டாக தடைசரி பண்ணி வச்சிருக்கிறாங்க எல்லா மரத்துக்குமே சொட்டு நீரும் போட்டு வச்சுட்டாங்க வாங்க அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தோப்பு ஒட்டின மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு வில்லேஜ் எல்லாமே பக்கத்துலேயே இருக்கு பாருங்க இதுதான் வந்து வில்லேஜுங்க உங்களுக்கு தார் ரோடு தார் இருந்து அப்படியே இறங்கினீங்கன்னா ஃபென்சிங் தெரியும் பாருங்க தெரியும் காட்டுறேன் பாருங்க இதான் இந்த தோப்பு தான் அப்படியே உள்ள போய்க்கலாம் கண்டிப்பாக வந்து இந்த தோப் மிஸ் பண்ணாதீங்க ஃப்ரீ சர்வீஸு எல்லாமே வந்துடும் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள் புக் பண்ணிக்கலாம்